ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ பார்த்தாலும் இட்லிக்கு சட்னி சாம்பார்னு வச்சு போர் அடிக்குதா? அப்போ ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு போட்டு தாளிச்சிக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, 10 பல் பூண்டு, 4 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. வெங்காயம் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நான் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இது கூட 5 முந்திரி சேர்த்துருக்கேன் நான். முந்திரி கொஞ்சமாக கசகசா இதெல்லாம் சேர்த்து தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கசகசாலாம் சேர்த்து பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி ஆற வச்சுக்குங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸ் இருக்குது. இப்போ நம்ம அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு போட்டு 2 சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரியாணி இலை, நீங்கள் கல்பாசி, அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழமாக எடுத்து அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அது இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி குழைய வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்து இது கூட கொஞ்சமாக ஒரே ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நான் மிக்சி அரைச்சி அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க வச்சு இறக்குங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்குங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் தூவி இறக்குனா ரொம்ப சூப்பரான இட்லி தோசை சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.